வணக்கங்களே. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மேட்டுடையார்பாளையம் புதிய காலனியை சேர்ந்தவர்தான் பொன்னுவேல், வயது 45. இவருடைய மனைவிதான் வசந்தி, வயது 38. இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் உள்ளனர். ஒருவர் கவின், வயது 20, மற்றவருக்கு 18 வயதாகிறது. பொன்னுவேலும் கவினும் கொத்து வேலைக்கு செல்வார்கள். 18 வயது மகன் ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் நடனமாடும் வேலை செய்து வந்துள்ளார். தாயான வசந்தி கூலி வேலைக்கு செல்வார். இந்நிலையில்தான் வசந்தி கடந்த 4 மாத காலமாக செல்போனில் யாருடனோ அடிக்கடி ரகசியமாக பேசிக்கொண்டு இருந்தார். இதனால் ஏற்பட்ட சந்தேகத்தில் அடிக்கடி வீட்டில் சண்டையும் ஏற்பட்டு வந்தது. கடந்த 15ஆம் தேதி இளைய மகன் தாயின் செல்போனுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். நம்பர் பிஸி என வந்ததால் கோபமடைந்த அவர் வீட்டிற்கு வந்து தன் தாயுடைய செல்போனை எடுத்து அவர் யாரிடம் பேசுகிறார் என கண்டுபிடிக்கும் வகையில் அதில் பதிவாகியிருந்த செல்போன் எண்ணை எடுத்துள்ளார். +2 வரை படித்துள்ள அவர் ட்ரூ காலர் செயலி மூலமாக அந்த குறிப்பிட்ட நம்பர் யாருடைய பேரில் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்துள்ளார். அதில் ராஜா என்று பெயர் வந்துள்ளது. அந்த ராஜா யார் என கேட்டு தந்தை மற்றும் அண்ணன் தம்பி இருவருமே சேர்ந்து தாயான வசந்தியை டார்ச்சர் செய்துள்ளனர். நேற்று முன்தினமும் காலையில் கணவரான பொன்னுவேல் மனைவியை ஆபாசமாக திட்டிவிட்டு வெளியே சென்றுள்ளார். தாய் யாருடனோ பேசுகிறார் என கோபத்தில் இருந்த கவின் யார் அந்த ராஜா என கேட்டு சரமாரியாக தன்னுடைய தாயின் மீது தாக்குதலை நடத்தியுள்ளார். இரண்டாவது மகன் வீட்டின் கதவை உள்பக்கமாக பூட்டிக்கொண்டு அவரும் தன்னுடைய தாயை கடுமையாக தாக்கியுள்ளார். ஆனால் வசந்தியோ யார் அந்த ராஜா என்பதை கடைசி வரை தெரிவிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் ஐயோ என்னை விட்டுடுங்கள் என கதறியும் கொடூர எண்ணம் கொண்ட அவருடைய மகன்கள் 2 பேருமே தாயை விடுவதாக இல்லை. தாயின் மார்பிலேயே எட்டி எட்டி உதைத்துள்ளனர். தலைமுடியையும் பிடித்து சுவரில் மோதியும் தாக்கியுள்ளனர். 3 மணி நேரத்திற்கும் மேலாக விட்டுவிட்டு தாக்குதல் நடத்தியதால் வசந்தி வலி தாங்க முடியாமல் மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் வசந்தியின் தங்கையான சுகந்தியை செல்போனில் அழைத்த அவருடைய மகன்கள் அம்மாவை அடித்து விட்டோம் எனவும் அவர் மயங்கி விழுந்து விட்டார் எனவும் உடனடியாக புறப்பட்டு வா எனவும் அழைத்துள்ளார். அவர் கணவரான ராமச்சந்திரனுடன் வேகமாக வந்திருக்கிறார். மயங்கி கிடந்த அக்காவை எழுப்பியும் அவர் எழுந்திருக்கவில்லை. மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்த அவரை உடனடியாக டூவீலரில் ஏற்றிக்கொண்டு வாழப்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்த தகவல் கிடைத்ததுமே எத்தாப்பூர் போலீசார் விரைந்து சென்று சந்தேகத்தால் தாயை தாக்கி கொன்ற மகன்கள் இருவரையுமே தூண்டிவிட்டு சென்ற கணவரான பொன்னுவேலையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். பின்னர் வசந்தியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். அங்கு நேற்று பிரேத பரிசோதனை நடந்தது. இதில் மகன்கள் தாக்கியதில் இதயம் முழுவதும் ரத்தம் கசிந்திருந்ததும் தெரிய வந்தது. இதனை பார்க்கும்போது தாயை சித்திரவதை செய்து கொண்டதும் தெரிய வந்துள்ளதாக போலீசார்களும் தெரிவித்துள்ளனர். பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடலை தங்கையான சுகந்தியிடம் போலீசார் ஒப்படைத்தனர். செல்போனில் பேசியதற்காக தாயை பெற்ற மகன்களையே மார்பில் காலால் உதைத்து கொன்ற சம்பவம் தற்போது நெஞ்சை பதபதைக்க வைத்தும் உள்ளது.